பெற்றிருக்கிறேன். தினந்தோறும் பக்தர்கள் என்னை தரிசித்தவனும் சென்று கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு மத்தியிலே ஒரு கானம் கேட்கிறது என்றால் யாரா இருக்க வேண்டும்? யாரை பின்னே மணி ஓசம் இருக்கிறங்க வருகிறார் வீணாகன பிரியர். இருந்து தெரியாமலைப் போல அறிந்து மரியாதைப் போல அந்த பெரியாருடைய வருகைக்காக ஸ்ரீவனன் காத்துக் கொண்டிருக்கிறேன். வரவேண்டும் ஐயனே, வரவேண்டும், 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 வரவேண்டும்.
திருத்தணிகை வாழும் முருகா.
தங்கள் வருகை கண்டு பெருமை கொண்டேன். தங்களுடைய வருகை எதிர்வைக்கிறேன். நான் தாங்களை எப்படி செய்வாடி வரவேற்கிறேன். எப்படி இனிதான சுரம் ஞான இசை மேதையே,
இனிதான ஸ்வரஞான இசை மேதையே,
இனிதான சுரம் ஞான இசை மேதையே, எனதன்பு உயர்வான தவயோகியே,
எனதன்பிற்குயர்வான தவயோகியே,
எனதன்பு உயர்வான, எனதன்பு உயர்வான தவயோகியே, இனிதான சுரம் ஞான இசை மேதையே,
இனிதான ஸ்வரஞான இசை மேதையே.
மனிதாபிமானத்தை கனிவான போகத்தை,
மனிதாபிமானத்தை கனிவான போகத்தை,
மனிதாபிமானத்தை மனிதாபிமானத்தை கனிவான போகத்தை மதிப்போடு வரவேற்கும் மகரிஷியே,
மதிப்போடு வரவேற்கும் மகரிஷியே,
மதிப்போடு வரவேற்கும், மதிப்போடு வரவேற்கும் மகரிஷியே, இனிதான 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 சுரம் ஞான இசை மேதையே. கானப்பிரியன் தனியே சுற்றி தங்கள் வந்திருக்கின்றாலே காரணம் இல்லாமல் இருக்காது. ஏதோ நல்ல விஷயம்.
சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா என அப்பவர் அட்டிக்கு அறிவினலை உகந்தப்படுத்தி ஐயனே அண்ணன் விநாயகனுக்கு சின்ன பையனே முருகா உங்களுக்கென்று கனி ஒன்றை கண்டு வந்திருக்கிறேன். ஆமாம்.
கனி வருகிற மார்க்கத்திலே அழகான கனியை பார்த்தீர்கள்.
ஆமா.
பார்த்த கனிக்கு சிறப்புகள், பெருமைகள், மகத்துவங்கள் இருக்கும் என்று நினைத்தார்.
சிறப்பில்லாத கனியை நான் உங்களுக்கு பார்த்து வருவானா?
அதைத்தானே கேட்டேன்.
சண்முக பிரியன் இல்லையா நீங்க?
மாப்பிள்ளை பார்த்தவர்கள் சிறப்பாக எடுத்துக் கொள்ளுங்களே பாப்பா.
மதனிக்கும் தெங்கவலி, மங்கலிக்கும் தெங்கவலி முருகா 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 முருகா. மங்களிக்கும் தெங்கதலி முருகா முருகா முருகா.
மஞ்சனுக்கு மேலே நிற்கும் பூங்கனியை கண்டு மனம் பொறித்தேன், நான் கணிந்தேன்.
அக்கனியை இக்கணமே பொய்யாமல் பொய்தனைத்து
கொள்வி
முருகா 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 முருகா.
பேர்பட்ட கனியை உங்களுக்கென கண்டு வந்திருக்கிறேன் முருகா.
மாங்கனிக்கு தருகதலி பங்கனிக்கு வேலைக்கு பூங்கனியை கண்டுபிடி முறித்தேன். அக்கனி விக்கிரம கொய்யாமல் போய் அணைக்க அப்படின்னு சொல்றீங்க. அணைக்கப்படி கணிக்க சாய்க்கப்படி கேட்டுறாங்க. இருந்தாலும் நாங்கள் பார்க்க வந்தது கேட்கலாமா?
கேளுங்க கேளுங்க ஒரு அடியாவது முறைப்படி பாடணும்.
சாக்கியம் என்ன முனியே
நோக்கும் பொழுதே ஐம்புலன்களுக்கெல்லாம்,
நோக்கும் பொழுதே என் புலன்களுக்கெல்லாம்,
நோக்கும் பொழுதே ஐம்புலன்களுக்கெல்லாம் சுவை தரும் தேன்கனியே. பார்த்த மாத்திரத்துல ஐம்புலங்களுக்கு சுவை தரக்கூடிய கனி அல்ல கண்ணி.
ஆக கண்ணையை பார்த்து வந்திருக்கிறீர்கள்.
முன்பொரு சமயம் கொடுத்தீங்களே வாக்கு,
ஆதியில் ஒரு தமக்கு அமர்ந்தவளே சுந்தரவழி நிறைக்கணும்.
கொடுத்த வாக்க மறக்கலாமா? நீங்க மறந்துட்டீங்க, அதை ஞாபகப்படுத்துறதுக்காக நான் வந்தேன்.
அதற்காக வந்திருக்கிறீங்க.
ஆமா ஆமா ஆமா.
பூர்த்தி செய்யணும், அவ்வளவுதானே. அந்த காலகட்டங்கள் வந்து விட்டது. அதனால என்ன செய்யணும்னு சொல்லுங்க.
அமிர்தவல்லியா என்ன செய்வனையா பண்ண போறீங்க?
அது ஏன்
அமிர்தவல்லியை தெய்வானையை மறந்து விட்டீர்கள்.
சரி, அவ்வளவுதானே.
சுந்தரவல்லியா பண்ண என்ன பொம்பளை எப்படி வருவீங்க?
என்ன அவ்வளவு அப்புறம் நீங்க எதிர் கொடுத்தானே என்ன
அதுல கொஞ்சம் இல்ல, அதுல கொஞ்சம் சபலமோன்னு பார்த்தேன். அதனால
யாருக்கு அதுல கவனம் இல்லாதவன். அப்பேற்பட்ட விஸ்வாமித்திரரே அதற்கு வரணும் இல்லையா? பெரிய முனிவர். அதை எல்லாருக்கும் உள்ளது. அப்படி எப்படி செல்ல வேண்டும் சொல்லுங்க.
இந்த உருவத்தோட போகாதீங்க.
சரி, போன உடனே கொடுத்தாலும்
இதெல்லாம் இல்லாம, ஆமா, இதெல்லாம் இல்லாம போங்க. அது ஆமா.
நல்லா அப்படித்தான். போன உடனே சோழி முடிஞ்சா தெரிய வராது. கொஞ்சம் இழுவரியா இருந்தா நல்லா இருக்கும்.
அது என்ன ஒண்ணுதான் இழுவையில போகும் பாரு.
அதுதானே நல்லா இருக்கும். சரி, இருக்கட்டும்.
ஆக அவரிடத்துல வேடமொழி இனம் போல ஒரு வேடனாக உருமாறி சென்று 8 வகை திருமணத்துல காந்தர்வங்கிற கடிமணம் புரியணும். என்ன தேடிட்டு போக போறீங்க?
என்ன சொல்லுங்க.
என்ன ஏதாவது ஒரு பொய்ய சொல்லிட்டு போங்க.
பொய்ய சொல்லணுமா?
என்ன மாப்பிள்ள என் கூட சேர்ந்து பொய் சொல்ல தெரியலன்னா அப்புறம் என்ன?
உங்களோட சேர்ந்துட்டேன் அதைத்தான் நான் நினைக்கிறேன். உங்களோட சேர்ந்தப்ப நானும் அதான் செய்ய வேணாம். என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க நீங்க?
ஒரு மானை தேடி செல்வது போல் சென்று மனமடித்து காட்சி.
ஆனா மானுக்கும் மங்கைக்கு சம்பந்தம் உண்டு.
ஆமா,
அதையெல்லாம் மான தெரியும். நாங்கள் கூறியபடி வேடுவனாக சென்று அந்த வள்ளியை சந்தித்து ஆடிப்பாடி அமுத மொழியோடு உறவாடி அண்ணவளை மணந்து வள்ளி சமேதராய் காட்சி சென்று வருமானார்களே.
சென்று வாருங்கள் முருகா. வந்தால் வருவேன் அருகில் வைகரையில் வைகை கரையில் வந்தால் வருவேன் அருகில். உன் நினைவில் நெஞ்சம் நாளும் நடத்தும் ஊர்வலங்கள் வைகரையில் வைகை கரையில் வந்தால் வருவேன் அருகில். நினைவோ எனக்கோ உன் கனவே எனக்கோ திருவே உணர்வில் மனமே உருகி ஆடுதம்மா மலர்கோ கருகி பல பல ஜென்மம் நான் எடுத்தேன் பாடல்கள் கூடி நான் படித்தேன்.
அன்பே உனக்கே காத்திருப்பேன். வைகரையில் வைகை கரையில் வந்தால் வருவே அருகில். ஆயிரமா ஆசைகளை நான் பேச வந்தேன். நாவினில் மேவிய செய்திகளை உன்னிடம் என்னிடம் கூற வந்தேன். கனவுகள் ஏங்கோ கரைகிறதே, நினைவுகள் எங்கோ கரைகிறதே, உன்னை உன்னையே தொடர்கிறதே. வைகரையில் வந்தால் வருவேன் அருகில். உன்னினைவில் வான்வெளியில் நானும் நடத்தும் ஊர்வலங்கள் வைகரையில் வைகை கரையில் வந்தால் வருவேன்.
அற்புதமெல்லாம் நிகழ்த்தும் அருள் திறன் உடையவளே, அற்புதமெல்லாம் நிகழ்த்தும் அருள் திறன் உடையவளே, அற்புதமெல்லாம் நிகழ்த்தும் அருள் திறன் உடையவளே, ஆனந்த வாழ்வு தன்னை அன்பர்க்கு அளிப்பவளே, அற்புதமெல்லாம் நிகழ்த்தும் அருள் திறன் உடையவளே, ஆனந்த வாழ்வு தன்னை அன்பர்க்கு அளிப்பவளே, கற்பகமே உடையவளே துணையாரம்மா, கதிகர போற்றும் என்னை கைப்பாரம்மா, அம்மா கற்பகமே உடையாடு துணையாரம்மா.
அலைக்கடல் ஓரத்திலே அமைந்த மயிலையிலே, அலைகடல் ஓரத்திலே அமைந்த மயிலையிலே, அலைக்கடல் ஓரத்திலே, அலைக்கடல் ஓரத்திலே அமைந்த மயிலையிலே, கலைவடிவாய் திகழும் நின்றிரு கோயிலிலே. அலைகடல் ஓரத்திலே அமைந்த மயிலையிலே, கலைவடிவாய் திகழும் நின்றிரு கோயிலிலே. சிலைவடிவாக நின்று பிள்ளைகளும் காப்பவளே.
பேரன்பு கொண்ட பெரியவர்களே, நாடக கலாசி பெருமக்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என் கலைக்குழு சார்பாகவும் இந்த நாடகத்தை அமைப்பாளர் மதிப்புக்கு மரியாதைக்குரிய பாசத்திற்குரிய அன்னார் எஸ் எஸ் கோட்டையை சேர்ந்த நாகேந்திரன் அன்னார் அவருடைய சார்பாகவும் மேலும் எங்களுக்கு சிறந்த முறையில் ஒளிபெருக்கி அமைத்துக் கொண்டிருக்கும் ஏ எஸ் ஜெனித் அன்பு உள்ளங்களுக்கும், ஜெனித் அன்பு உள்ளங்களுக்கும், மேலும் இந்த நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கும் எஸ் கோட்டைப்பட்டியை சேர்ந்த அத்தனை உள்ளங்களுக்கும் கிராம பொதுமக்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு, மேலும் இன்றைக்கு சிவராத்திரி இரவு, சிவராத்திரி இரவுல அனைத்து பேருமே கண் விழித்து nadagam பார்த்து ஏதோ ஒண்ணு கண் விழிக்கணும் அப்படிங்கிற அந்த நாடகத்தை சிறப்புடன் வச்சிருக்கிறீங்க. இருக்கும்போது எல்லாரும் கண் விழித்து தூங்காம இந்த நாடகத்தை வெளியே வர சிறப்புடன் பார்க்கணும். காரணம் என்ன, இந்த சிவராத்திரி இரவு அப்படின்னா இதுல பல விசேஷங்கள் இருக்கின்றது. காரணம் என்ன, ஒரு நேரத்துல திருப்பாற்கடலை கடந்து முதன் முதலாக வந்தது நஞ்சு விஷமாகப்பட்டது. அது பூமியில விட்டா அனைத்துமே அழிந்து போகும் என்று கேட்டு சிவபெருமான் வந்தாரு. அதை தானே அருந்தக்கூடிய வேளையில அவருடைய மனைவி பார்வதியாகப்பட்டவள் இந்த கழுத்துல போயிட்டு இந்த கண்ணம் என்று சொல்லக்கூடிய கழுத்துல பிடித்தது. அந்த விஷமாகப்பட்டது உடம்புல கீழே இறங்கல. அதனால திருநீலகண்டர் என்ற பெயர் வந்தது இந்த சிவராத்திரி. அது மட்டும் இல்லாம கண்ணப்பன் என்று சொல்லக்கூடியவர் சிவபெருமானுக்கு கண்ணை கொடுத்து கண்ணப்ப நாயனார் என்று பெயர் வழங்குகிறது இந்த சிவராத்திரி. அது மட்டும் இல்லாம பாகீரதன் என்று சொல்லக்கூடியவன் கங்கையை பூமிக்கு கொண்டு வந்தது இந்த சிவராத்திரி இரவு. அது மட்டும் இல்லாம காரணம் என்ன, ஒவ்வொரு ஒவ்வொரு விதமாக சொல்லலாம். பெண்களுக்கு நவராத்திரி எவ்வளவு முக்கியமோ அதுபோல ஆண்களுக்கு சிவராத்திரி அவசியம் முக்கியம். அதுபோல சிவராத்திரியில கைலாசநாதருடைய இல்லத்துல நேரம் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் அன்போட கேட்டுக்கொண்டு நீடுடி எல்லாரும் உடல் ஆரோக்கியத்தோடும் வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு என்ன பண்ணுகிறேன்.
பின்னை கொண்டிருக்கும் மரங்களும் சுருதி கொட்டு வண்டிகளின் நாமமும் சலசலவென ஒருங்கிணை போனார்களும் தோட்டங்களும் துறவுகளும் மலைகளும் மலை சார்ந்த பகுதிகளும். அடடா, இந்த இடத்தை பார்க்கும் பொழுது என்ன அழகாக காட்சி அளித்துக் கொண்டிருக்கிறது. நீர்ச்சாலைகளும் நீர் ஓடைகளும் குளிர்ந்த காற்றை ஜில்லென்று வீழக்கூடிய இந்த காட்சி விலகிலே இந்த இடமே இப்படி இருந்தா இந்த இடத்தில் வசிப்பவர்கள் எப்பேற்பட்ட அழகாக இருப்பார்கள். யாராவது உள்ளே இருக்கிறார்களா? ஏன் கோல செய்ய சற்று ஆராய்ந்து கொண்டு பார்ப்போமா? சோ சோ ஆடாடா ஆடோடம் சோ ஆடோடம் சோ. என்ன இனிமையான குரல், என்ன வளமையான குரல். குழல் இனிது யாழின் மக்கள் மழலை கேளாதவர்கள் என்று இருக்கிறார்கள். அந்த வகையில் பார்க்க போனால் குழலின் ஓசை விட, யாழின் ஓசை விட, மழலையின் ஓசை விட வீணையின் நாதத்து வென்ற அளவுக்கு குரலுக்கு சொந்தக்கார் யாரா இருக்க வேண்டும்? நாரதர் சொன்னதோட வள்ளியாகத்தான் இருக்கணும். எனக்கு அது பிறந்து வளர்ந்த நேரத்தில் சோ சோ என்ற பாடத்தை விளை பார்க்கும் பொழுது எப்படி தெரியுமா இருக்கிறது? பார்க்கும் பொழுது நேரத்தில் எப்படி தெரியுமா இருக்கிறது? சரீரப்பட்டது எப்படி எண்ணி பார்க்கும் பொழுது எப்படி தெரியுமா இருக்கிறது? அப்படி பார்க்கும் பொழுது எப்படி தெரியுமா இருக்கிறது? கண்ணம்மா காதல் என்னும் கவிதை சொல்லடி, உந்தன் கிள்ளை மொழியினிலே உள்ளம் கொள்ளையடிப்பதும் ஏன்? துள்ளி துள்ளி வரும் நடையில் மனமெல்ல துடிப்பதும் ஏன்? உன்னை காண வேண்டும் கூட வேண்டும் வாராயோ வாராயோ. காதல் என்னும் கவிதை சொல்லடி, உந்தன் பிள்ளை தமிழ் கண்ணம்மா. காதல் என்னும் கவிதை சொல்லடி, உந்தன் பிள்ளை மொழியிலே உள்ளம் கொள்ளையடிப்பது ஏன்? துள்ளி துள்ளி வரும் நடையில் மனம் என்ன துடிப்பது ஏன்? உன்னை காண வேண்டும் கூட வேண்டும் வாராயோ வாராயோ. கண்ணம்மா காதல் என்னும் கவிதை சொல்லடி.
துள்ளி துள்ளி வரும் நடையில் மனம் மெல்ல துடிப்பது உனக்கான வேண்டும் கூட வேண்டும் வாராயோ வாராய் கண்ணம்மா காதல் என்னும் கவிதை சொல்ல. மந்திரத்தை மாற்றாமல் கற்றுக் கொடுத்தால் சொல்லி தருமே. இந்த செல்ல மொழியிலே துள்ளி கொள்ளையடிப்பதே துள்ளி துள்ளி வரும் நடையில் மனம் மெல்ல துடிப்பது ஏன்? உன்னைத்தானே வேண்டும் கூட வேண்டும் வாராயோ வாராய் கண்ணம்மா காதல் என்னும் கவிதை சொல்லடி உந்தன் பிள்ளை தமிழ் கண்ணம்மா காதல் என்னும் கவிதை சொல்லடி காதல் என்னும் கவிதை சொல்லடி காதல் என்னும் கவிதை சொல்லடி. தன்னை மேலாள தாமரை விளக்கம் தாங்க பொன்னக மொழிங்க குமரைகள் வைத்திருக்க தெண்டில் எழுதி காட்ட தேர்தலி மகரையாளி பண்டிகை இனிதுவர மறந்து வீட்டிற்கு மாறோ என்று பாடினானே அந்த கவி சக்கரவர்த்தி. அந்த பாடலுக்கு ஒப்பாக அளவா இருக்கிறார். அண்ணன் அடையும் சின்ன செண்ட விழிப்பார்வையிலும் அவரா என்னை மயக்கக்கூடிய அளவுக்கு வள்ளி அழகு படைத்திருக்கிறார். அளவுக்கு பார்க்கும் பொழுது எப்படி அந்த குறிஞ்சி மலரில் வழிந்த ரசத்தை எப்படி பருகுவது? அப்படி பார்க்கும் பொழுது குறிஞ்சி மலரில் மனித ரசத்தை உறிஞ்ச துடிக்கும் உதடி இருக்க ஓடியதென்ன, புவிதழ் மூடியதென்ன, என்னிடம் நாடியதென்ன? குறிஞ்சி மலரில் வழிந்த ரசத்தை உறிஞ்ச துடிக்கும் உதடி இருக்க ஓடியதென்ன, புவிதழ் மூடியதென்ன, என் மனம் நாடியதென்ன? ஒரு மாலை தொடவும் சேலை தொடவும் என்னை வீரக்காதோ, அந்த மாலை தொடங்கி காலை வரைக்கும் இன்பம் இணைக்காதோ. குறிஞ்சி மலரில் வழிந்த ரசத்தை உறிஞ்ச துடிக்கும் உதடி இருக்க ஓடியதென்ன, புவிதழ் மூடியதென்ன, என் மனம் நாடியதென்ன?
ஓடியதென்ன புவிகள் மூடியதென்ன என் மனம் நாடியதென்ன.